ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல்னா, இங்கே பாருங்க, கிட்ட கொண்டு வாங்க கேமராமேன், கிட்ட வாங்க. பார்த்தீங்களா, சிக்கன் நாட்டுக்கோழி வறுவல். ஏன் நீங்கள் எதுக்கு அப்படி ரியாக்ஷன் கொடுக்குற? சூடாக நாட்டுக்கோழி வறுவல். இப்போ லேட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பசியாக இருக்குது. ஆராதனா குட்டி செய்யணும்ல, அதனால் வந்து ஆராதனா குட்டிக்குன்னு சொல்லி செஞ்சு அந்த பேரில் நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே பசி தாங்கவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா க்ளீன் பண்ணி வெட்டி கொண்டு வரக்கு லேட் ஆயிடுச்சு. எல்லா திருவிழா நாளுங்கிறனால எல்லா கடையிலையுமே கூட்டமாக இருந்துச்சுங்களாமா. ஆனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ தான் செஞ்சு முடித்தேன். அனைவருக்குமே பசி, பயங்கர பசியில் இருக்கிறாங்களா, அதனால் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு குழம்பு அங்கே கொதிச்சுட்டு இருக்குது. குழம்பு செஞ்சு அப்புறம் ஆராதனா குட்டிக்கு அதை கொடுக்கணும். அதுக்குள்ளே நம்ம நாட்டுக்கோழி வறுவல் எப்படி இருக்குதுன்னு தெரில, பார்ப்போம். ஒரே ரவுண்டுக்கு தான் வரும் போல இருக்குது. இன்னைக்கு உங்கள் வீட்டிலலாம் மதியம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எல்லாரும் கேட்பீங்க, ஏங்க நோம்பிங்கிறீங்க அப்புறம் ஆக்குறீங்க. அங்கே வந்து கருப்பராயனுக்கு கிடாய் வெட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து அப்புறம் ஆராதனை குட்டிக்காக செஞ்சு தான் ஆகணும். ஈவினிங் கோவிலுக்கு போகணும். அதனால் இப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இதை செஞ்சு முடிச்சிட்டோம்னா அப்புறம் கூட்டிகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் செஞ்சுட்டேன். இங்க பாருங்க, சூடாக நாட்டுக்கோழி வறுவல் சாப்பாடு. ஆராதனை குட்டி தான் சாப்பிடுவாங்களோ என்னன்னு தெரியல, இருங்க சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது. அப்புறமா எங்கள் அம்மா சாப்பிடவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. நான்வெஜ் நான் இன்னைக்கு சாப்பிடவே மாட்டேன் 3 நாளைக்கு அப்படின்ட்டு. பார்ப்போம். அதுக்காக வந்து கொஞ்சமாக மட்டன் எடுத்து குழம்பு வச்சு நைட்டு சாப்பிட்டே ஆகும்னு சொல்லியிருக்கிறேன். என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. அது வந்து நைட்டு தான் தெரியும் சாப்பிடுவாங்களா சாப்பிடலையான்னு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம் நாட்டுக்கோழி வறுவல் சாப்பாடு சாப்பிட போகிறோம். வாங்க, உங்களுக்கெல்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் நாட்டுக்கோழி வறுவல் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் வந்து பிராய்லர் தான் விரும்பி சாப்பிடுவோம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் மதியம். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். ரொம்ப பசிக்குது, டயர்டாகவும் இருக்குது. Bye friends.